இன்னைக்கு ஆண்டவர் என்ன வார்த்தையை கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ஆண்டவரே, ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுங்கப்பா. உங்க பிள்ளையோட பேரை பெருமைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே. ஹலோ பாஸ்டர், ஆ பாஸ்டர், அர்ஜென்ட்டாக நீங்கள் என் வீட்டுக்கு வர முடியுமா? ஒரு ப்ரேயர் இருக்கு பாஸ்டர், வேகமா வாங்க. Okay pastor, thank you. வாங்க பாஸ்டர், ஸ்தோத்திரம், உட்காருங்க.
என்னாச்சு பிரதர், காலையிலேயே இவ்வளோ அவசரமாக ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணணும் வாங்க அப்படின்னு சொன்னீங்க, ஏதாவது பிரச்சனையா?
என்னன்னா பாஸ்டர், நான் எப்பயும் பைபிளை இந்த மாதிரி எடுத்து பார்ப்பேன், ஆண்டவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திறந்து படித்து பார்ப்பேன். ஒரு நாள் கூட பாருங்க, நம்ம மாடு கண்ணு போடுற மாதிரி இருந்துச்சு. அப்போது கூட சொன்னேன், பொன் கண்ணு தான் போடும் அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்கார பையன், இல்லை இது வந்து காளை மாடு தான் போடும், காளை கண்ணு குட்டி தான் போடும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இல்லைப்பா பொன் கண்ணு குட்டி தான் போடும் அப்படின்னு சொன்னேன். அவன் அடிச்சு சொல்கிறான், இது காளைக்கண்ணு தான் போடும் அப்படின்னு சொல்கிறான்.
ஓ,
அப்புறம் நான் உடனே பைபிள் எடுத்து திறந்து பார்க்குறேன். அதோட பைபிளில் ஒரு வசனம், நான் உன்னை வெக்கப்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஆண்டவர் வெக்கப்படுத்த விடலை. நான் சொன்ன மாதிரி பொன் கண்ணு தான் போடுச்சு. ஒரு வழியாக வர்ற சாத்தான ஏழு வழியாக அடிச்சு விரட்டிட்டாரு. அப்புறம் அவன்கிட்ட போய் நேரடியாக கேட்டேன். கேட்காத கேள்வியை கேட்டேன், அடிக்க மட்டும் தான் செய்யலை, மற்ற எல்லாமே பண்ணிட்டேன். அவன் பாருங்க, ஆறு மாதம் ஆச்சு என்னோட பேச மாட்டான். என்னை பார்த்தா பயந்து ஓடிடுவேன், வெக்கப்படுவானே, ஏன்னா தேவன் வெக்கப்படுத்திட்டார்ல. ஆமாம் பாஸ்டர், இன்னைக்கு கூட எனக்கு ஒருத்தர் பத்தாயிரம் பணம் தரணும், வாங்கி ஆறு மாதம் ஆச்சு, நாலு மாதம் பன்னெண்டாயிரம் பணம் தந்துட்டார், வட்டியை தந்துட்டார். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வட்டி தரல. அப்புறம் கூட பாருங்கள், எனக்கு வட்டி தராததுனால அவர் ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் கூட கிடக்குறாரு. அதான் அந்த வட்டி பணத்தை கேட்கலாம்னு நான் அன்றைக்கி போகிறேன், ஆஸ்பத்திரிக்கே போகிறேன், ரெண்டில் ஒன்று பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவும் பைபிளை திறந்து பார்க்குற மாதிரி இன்றைக்கும் பைபிளை திறந்து பார்த்தேன். மத்தேயு இருபத்தேழு நாலு அஞ்சுல இப்படி எழுதியிருக்கு பாஸ்டர்.
அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான்.
அது போல் நடந்துருமோன்னு பயம் வந்துருச்சு. அதோட தான் ப்ரேயர் பண்ணுறதுக்காக உங்களை வர சொல்லியிருக்கிறேன் பாஸ்டர்.
பொல்லாத ஆவியே அப்பாலே போ. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? மாடு கண்ணுக்குட்டி போடுதுன்னா ஆணாவோ பெண்ணாவோ ஏதோ ஒன்று போட தான் போகுது. ஆனால் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஆண்டவர் சண்டை போட சொன்னாரா? அவர் என்ன சொல்லியிருக்காரு? சக மனுஷங்களை நேசிங்க அப்படின்னு தானே சொல்லி கொடுத்துருக்காரு. இதை தானே நம்ம சர்ச்சில் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு நீ அவங்கள வந்து சண்டைக்கு போட்டு ஆறு மாதம் பேசாமல் இருக்குன்ட்டு அது ஒரு பெருமையாக வேறு சொல்லிட்டு இருக்க. உலக மனுஷன் கூட உன் அளவுக்கு வட்டி வாங்க மாட்டான். நீ டெய்லியும் ஆண்டவரை பற்றி பேசிக்கிட்டு பைபிள் எடுத்து படிச்சுக்கிட்டு திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இப்படி போய் நாலு மடங்கு அவனுக்கு வட்டி வட்டி போட சொன்னாங்களா? நாலு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வட்டி கொடுத்துருக்கான். அசலே பத்தாயிரம் ரூபா தானையா?
ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இதுல வேற யூதாஸ் காரியத்து மாதிரி நாண்டுகிட்டு சாவேன் அப்படிங்கிற வசனம் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ற. இப்படிலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதானே நடக்கும். முதல்ல ரெண்டு சகோதரர்கள்ட்டையும் போய் நீ மன்னிப்பு கேளு. பைபிள்ல சகேயுவை பத்தி உனக்கு தெரியுமா? அந்த மனுஷன் இயேசுவை பார்த்த உடனே ஆயக்காரனா இருந்த போதிலும் தான் யார்கிட்டலாம் அதிகமாக பணம் வாங்கினானோ அவங்களுக்குலாம் நாலு மடங்கா திருப்பி கொடுத்தான். இதெல்லாம் தெரிஞ்சு, இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரியும், தெரிஞ்சும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. பைபிளில் வந்து இப்படி ஆண்டவர் இப்படி திறந்து வார்த்தை பேசுவார்னு சொன்னது, ஆண்டவர் வந்துட்டு பேசணும் அப்படின்னா நீ உட்காந்து தியானம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், இப்படி ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் என்கிட்ட பேசணும்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். அதை விட்டு இப்படி இப்படி எடுத்து பார்க்குறது ஏன்னா ஜோசிய புக்கா? இனிமேல் இந்த பழக்கத்தை விட்டுரு, சரியா?
நண்பா மன்னிச்சுக்கிறீங்க நண்பா. அன்னைக்கு மாடு கண்ணு போட்டதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை நினச்சி உங்களோட நான் பகமையாக இருந்துட்டேன் நண்பா. இயேசு உங்களோட அன்பா இருக்க சொல்லியிருக்காரு நண்பா. நான் அதை மறந்துட்டு உங்களோட பகையா இருந்துட்டேன் நண்பா. என்னை மன்னிச்சுக்கிறீங்க நண்பா.
ஆஹா, கடன்காரன் வரானே.
தம்பி உங்களை பார்த்துட்டேன் தம்பி. ஏன் என்னை பார்த்தோன்னே ரொம்ப பயப்படுறீங்களே? இப்போ கால் எப்படிப்பா இருக்கு? உட்காரு உட்காரு உட்காரு.
அண்ணே, நான் அடுத்த மாதம் வந்துடுறேண்ணே. நிலைமையை பாருங்கண்ணே, கால் உடஞ்சிருச்சுண்ணே.
தம்பி நான் வட்டி வாங்குறதுக்கெல்லாம் வரல. எங்கள் பாஸ்டர் வந்து சகேயுவை பற்றி சொன்னார். அதனால சகேயுவை காட்டிலும் நான் மேலான பாவியாக இருக்கிறேன். அதை உன்கிட்ட வாங்குற வட்டி பணம் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் நாளை தனியாக கொடுக்குறதுக்காக வந்திருக்கேன்ப்பா. இந்தாப்பா என்னுடைய அன்பளிப்பு.
ஊரை சுற்றி கடன் வாங்கினால தானே இந்த நிலமை. இதெல்லாம் எதுக்குண்ணே?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நகையை விற்று கூட அந்த கடன் அடைச்சிக்கிறீங்க. நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு விருப்பம் இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு இது செஞ்சேன். சரியா? இது உங்களுடையது. சரியா? நம்மளாம் ஒரே சகோதரர்கள். இப்படியே இருக்கக்கூடாது பிரதர். வாங்க நடந்து போயிட்டு வரலாம். அப்படி
இல்லை இல்லை, என்னால் நடக்க முடியாது பிரதர்.
ஆ பாம்பு
என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாப்பா, மனசுதான்பா காரணம் பயத்துக்கு. ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு நடக்கலாம்பா.